உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். முக்கிய தகவல்களை குறுஞ்செய்தி வாயிலாக தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினந்தோறும் ஒவ்வொரு வகைகள பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீ நல்லமுத்து மாரியம்மன் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோவில்ல இன்னைக்கு ரொம்பவே சிறப்பா நிறைய விஷயங்களுமே நடக்க போகுது. முக்கியமா விளக்கேற்றுறது அப்படின்னா நம்ம வீட்டுல தினம்தோறும் நம்ம எல்லாருமே பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். 108 விளக்குகள், 58 விளக்குகள், நிறைய விளக்குகளை பத்தி கேள்விப்பட்டிருப்போம். இன்னைக்கு 1008 விளக்குகள் ஏற்றி ரொம்பவே பிரம்மாண்டமா ஒரு பூஜை நடக்க போகுது. அந்த பூஜை எப்படி நடக்குது அப்படிங்கறதையும் இந்த கோவிலை பத்தி நிறைய சுவாரஸ்யமான தகவல்களையுமே இன்னைக்கு இங்க இருக்க நிறைய பேர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
அம்மை நோய் வந்துட்டு மெயினா நம்ம நல்லமுத்து மாரியம்மனுக்கு இங்க வந்து பால் அபிஷேகமும் இளநீர் அபிஷேகம் பண்ணுவோம். அது பண்ணிட்டு நம்ம அவங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா கரெக்டா 3ஆம் நாள்ல அந்த அம்மை நோய் இறங்கிடும். பிள்ளை தொட்டில் பிரார்த்தனை, ஒரு சின்னதா ஒரு தொட்டி, அதுல ஒரு பொம்மை, குழந்தை பொம்மை வச்சுட்டு நம்ம கட்டுவாங்க. உடனே வந்து மறு வருஷமா குழந்தை பிறந்துரும். தீமித்தல்ல என்ன பண்ணுவாங்கனாக்கா, எத்தனை வருஷம் குழந்தை இல்லைன்னா கூட தன்னுடைய முந்தானை ஏந்தி அம்மா எனக்கு குழந்தை வர வேணும்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து உடனே வந்து மறு வருஷமே குழந்தை பிறக்கும். உடல் ரீதியான பிரச்சனை, வயிறு ரீதியான பிரச்சனைகள், நிறைய பிரச்சனைகள்லாம் இது பண்ணுவாங்க. அப்ப இங்க வந்து மாவிளக்கு போடுவாங்கம்மா. அம்பாளுக்கு நேரா படுக்க போட்டுட்டு வயிற்றுல வாழை இலையை வச்சு அது மேல மாவிளக்கு அதை வச்சு அது மேல நெய் தீபம் ஏற்றுவாங்கம்மா. ஒரு 15 நிமிஷம் படுத்திருப்பாங்க. அதுக்கு பிறகு அந்த பிரச்சனைகள் அவங்களுக்கு தீர்ந்துரும். இது திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி வட்டம் குறும்பல் கிராமம் மேம். இது இப்ப பாத்தீங்க அப்படின்னா வீரமகாளியம்மன் நல்லமுத்து மாரியம்மன் திருக்கோயில் இது. இப்ப வருஷம் வருஷம் நம்ம 108 விளக்கு பூஜை பண்ணுவோம். இந்த வருஷம் முதல் முறையா 1008 விளக்கு பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். இதுக்கு என்ன அப்படின்னா, போன வருஷம் நம்ம மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீடம் போயிருந்தேன். அப்ப மேல்மருவத்தூர்ல போறப்ப நம்ம அடிகளார் அவங்க பையன் மருவூர் சின்னவர் அம்மா நான் சந்திச்சேன். அம்மா சொல்லியிருந்தாங்க, 108 விளக்கு பூஜை நான் பண்றேம்மா கோயில் அப்படின்னாங்க. இல்ல 1008 பண்ணுங்க, அம்பாள் நல்ல உங்களுக்கு நல்ல இன்னும் பவரா இருப்பா, கிராமம் செழிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அம்மாவோட அருளூர்ல சொன்னதுனால நம்ம ஊர்ல முதல் முறையா 1008 விளக்கு பூஜை பண்றோம். அது இது என்னன்னா, எல்லாரும் மக்கள் எல்லாரும் எந்த ஒரு கஷ்டங்களும் இருக்கக்கூடாது, 16 வகையான செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழணும் அப்படின்றதுக்காக நம்ம அது மாதிரி பண்ணியிருக்கோம். முதல் முறையா நம்ம ஊர்ல 1008 பண்ணியிருக்கோம். அது இதுக்கு மூல காரணம் அப்படின்னு பார்க்க போனாக்கா நம்ம மருவூர் சின்ன ஒரு அம்மாவை தான் நம்ம சொல்லலாம். அவங்களுடைய அருளூர்ல சொன்னதுனால நம்ம கிராமத்துக்கு அதை செஞ்சிருக்கோம்.
நல்லமுத்து மாரியம்மன் அப்படிங்கிற பேரை கேட்கவே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு சார். இந்த பேரு இந்த கோவிலுக்கு வர்றதுக்கான காரணம் ஏதாவது இருக்கா? உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் ஏதாவது?
அம்மா இங்க பாத்தீங்கன்னாக்கா இந்த கிராமத்தோட சுவாமி இது இல்ல.
நமச்சிவாயபுரம்னு சொல்லிட்டு இங்கேருந்து ஒரு 15 கிலோமீட்டருக்கு அந்தாண்ட இருக்கு. அங்க இருக்கிற மூலவர் தான் அவங்க. அந்த கோவில் அந்த இருக்கிற சுவாமிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா வீரமகாளியம்மன் நல்லமுத்து மாரியம்மனுக்கு சுத்தி இருக்க 18 கிராமமும் கட்டுப்பாட்டுல உள்ளது. இது எங்க கிராமமும் அந்த அம்பாள் கட்டுப்பாட்டுல உள்ளது. ஒரு காலத்துல கிட்டத்தட்ட ஒரு 4 தலைமுறைக்கு முன்னாடி நம்ம கிராமத்துல வந்து மலேரியா காய்ச்சல் வந்து எல்லாரும் இறந்துட்டாங்க. அப்ப வந்து நம்ம என்ன பண்றது அப்படிங்கிறப்ப எங்க தாத்தாவோட தாத்தா கனவுல வந்து இது மாரி நான் அங்க இருக்கிறேன், எனக்கும் இந்த எல்லை வந்து கட்டுப்பட்டது, என்னை வந்து அழைச்சிட்டு வந்து இங்க வந்து நீங்க வந்து எல்லார் வீட்டுக்கும் நீங்க பரிகாரம் பண்ணுங்க, மஞ்சள் தண்ணி தெளிச்சு எல்லாரும் வரவேற்று இது பண்ணா நம்ம வந்து உடனே அந்த மலேரியா அழிஞ்சிரும் அப்படின்ற மாதிரி கனவுல சொன்னதுனால அங்கேருந்து வர வச்சு அதை கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து இந்த கிராமம் எல்லாம் செழிக்க நம்ம இது மாதிரி பண்ணாங்க. அது தொன்று தொட்டு நம்ம வந்து திருவிழாவுக்கு முன்னாடியும் நம்ம போய் நமச்சிவாயபுரத்துல அபிஷேகம் பண்ணிட்டு இந்த அம்பாளுக்கு நம்ம இது பண்ணுவோம். நல்லமுத்து மாரி அப்படிங்கிறப்ப வந்து இங்க அம்மை நோயெல்லாம் வருது இல்லைங்களா? அம்மை நோய் வந்துட்டு மெயினா நம்ம நல்லமுத்து மாரியம்மனுக்கு இங்க வந்து பால் அபிஷேகமும் இளநீர் அபிஷேகம் பண்ணுவோம். அது பண்ணிட்டு நம்ம அவங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா கரெக்டா 3 நாள்ல அந்த அம்மை நோய் இறங்கிடும். இது வந்து எங்க எப்படி இருக்கோ தெரியல, ஆனா எங்க கிராமத்துல 3 நாள் தான்.
ஓ, இப்போ இந்த 1008 விளக்கு பூஜை அப்படிங்கிறது பெரிய ப்ராசஸ் சார். வந்ததுல இருந்தே வந்து இந்த இடமே ஜே ஜேன்னு இருந்தது. முக்கியமா வந்து எப்பயுமே நம்ம ஊர்ல எல்லாம் சொல்லுவாங்க, திருவிழாவோ இல்ல இந்த சாமி இறங்குது அப்படின்னாலே இந்த மழை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துரும். இன்னைக்கும் அந்த மழை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தது. இருந்தாலும் விழா எப்படி நல்லபடியா முடிஞ்சது?
அம்மா நாங்க இந்த ப்ரீ பிளான் பாத்தீங்க அப்படின்னா லாஸ்ட் 1 மந்த்தா நாங்க ஆரம்பிச்சிட்டோம். நம்ம நிர்வாக குழு உறுப்பினர்கள் கிட்டத்தட்ட ஒரு 50 பேருமா. அவங்க கிட்ட பர்மிஷன் வாங்கணும், அவங்க சிறப்பா செய்யுன்னு சொல்லிட்டு நிர்வாக குழு உறுப்பினர் சொன்னாங்க. உடனடியா நம்ம வந்து திருவிளக்கு பூஜை குழு ஏற்படுத்தணும். அதுல ஒரு 40 பேர் ரெடி பண்ணி இப்ப சுத்தி இருக்கிற ஒரு 25 கிராமத்தை நம்ம வந்து ஒரு 10,000 பத்திரிகை கொடுத்து அழைப்பு கொடுத்தோம். 10,000 பத்திரிகை நம்ம கொடுத்து அழைப்பு கொடுக்குறப்ப இந்த 1000 பேர் நமக்காக வந்தாங்க. அது மட்டும் இல்லாம இங்க மெயினா பார்க்க போனீங்க அப்படின்னா இந்த கோயிலோட முதுகெலும்பு வந்து இந்த நிர்வாக குழு உறுப்பினர்கள். இந்த நிர்வாக குழு உறுப்பினர்கள் மிகப்பெரிய கட்டமைப்பை கொடுத்தாங்க நமக்கு. மிகப்பெரிய கட்டமைப்பு அது. அவங்க கொடுத்த நமக்கு ஒரு எனர்ஜி தான் இந்த அளவுக்கு அது. நல்லா ஒரு எல்லா கிராமத்துல இருந்து வந்தாங்க. இன்னைக்கு அன்னதானமும் கடுமையான அன்னதானம் கொடுத்துருந்தோம் நம்மளும். நீங்களே பார்த்திருப்பீங்க. அது நம்ம இன்னைக்கு கொஞ்சம் மழை வந்துச்சு, அது இறைவன் சீத்தம், இயற்கை, நம்ம எதுவும் இது பண்ண முடியாதுதான்.
இப்போ இவ்வளவு விஷயங்கள் இருந்தாலுமே வந்து இன்னைக்கு காலையில இருந்து தொடர்ந்து பல பணிகளுமே இருந்திருக்கும். இருந்தாலும் இந்த இடத்துல எவ்வளவு நாட்களா முதல்ல இந்த கோவில்ல இருக்கீங்க ஐயா நீங்க?
இல்லம்மா, எங்க தாத்தா காலத்துல இருந்து இங்க தொண்டு செய்யறோம்மா நாங்க. அது நிர்வாகம் அப்பா தாத்தா அவங்க தாத்தா அப்படியே பாரம்பரியா செஞ்சுட்டு நம்மளும் அந்த வேலை செஞ்சுட்டு இருப்போம்மா. இப்ப எங்க அப்பா இங்க இருக்காங்க, அவங்களுக்கு உதவியா இருப்போம். இங்க நிர்வாக குழு உறுப்பினர் இருக்காங்க, அவங்களுக்கு உதவியா நான் இங்க வேலை பார்த்துட்டு இருக்கேன். நான் சின்ன பிள்ளையில இருந்து இங்க இருக்கிறேன், இந்த கோயில்ல வேலை பார்ப்பேன்.
ஓ,
என்னோட பணி இருக்கு, நான் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேன். இந்த கோயிலையும் ஒரு பார்ட்டா பாத்துப்போம்.
இப்போ இவ்வளோ கால வாழ்க்கையில நிறைய விஷயங்களை உங்க கண் முன்னாடி பார்த்திருப்பீங்க. அதுல உங்களோட லைஃப்லயுமே பர்சனலா ஒரு சில அதிசயங்கள் நடந்திருக்கும் இல்லையா?
நான் யார் லைஃப்லயும் நான் வந்து சொல்றதுக்கு விரும்பல. என்னோட எங்க ஃபேமிலியில என் லைஃப்ல ஒண்ணு சொல்றேன். எங்க அம்மாவுக்கு கல்யாணம் ஆகி 4.5 வருஷம் குழந்தை இல்லை. அப்படிங்கிறப்ப இந்த கோவிலோட ட்ரஸ்டி ஒருத்தவங்க இருந்தாங்க, நாகராஜ்னு சொல்லிட்டு. அவங்க மனைவி மூலமா எங்க அம்மாவுக்கு ஒரு கனவு போயிட்டு மடிப்பிச்சை ஏந்திட்டு தீமிதிங்க, அதாவது பூ மிதிக்கிறேன்னு சொல்லுவாங்க இல்லையா, தீமிதிங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க கனவுல சொல்லியிருக்காங்க. எங்க அம்மா கனவுல உடனே அதே வருஷம் எங்க அம்மா மடிப்பி சேர்ந்தி முந்தானையில மடிப்பி சேர்ந்தி தீ மிதிச்சாங்க. 4.5 வருஷம் எங்க அம்மா குழந்தை இல்ல. உடனே எங்க அம்மா வந்து கன்சீவ் ஆயிட்டாங்க. அதுக்கு பிறகுதான் நான் பிறந்தேன். இது வந்து இந்த அம்பாவோட திருவருள். இங்க என்ன அப்படின்னா நம்ம கோயிலை பொறுத்த வரைக்குமா பிள்ளை தொட்டில் பிரார்த்தனை. ஒரு சின்னதா ஒரு தொட்டி, அதுல ஒரு பொம்மை, குழந்தை பொம்மை வச்சுட்டு நம்ம கட்டுவாங்க. உடனே வந்து மறு வருஷமா குழந்தை பிறந்துரும். அப்படி இல்லைனாக்கா இங்க பூ மிதிக்கிறது சொல்லுவாங்களா தீமிதித்தல்ல. அந்த தீமிதித்தல்ல என்ன பண்ணுவாங்கனாக்கா எத்தனை வருஷம் குழந்தை இல்லைன்னா கூட தன்னுடைய முந்தானை ஏந்தி அம்மா எனக்கு குழந்தை வர வேணும்னு சொல்லுவாங்க. அப்ப வந்து உடனே வந்து குழந்தை மறு வருஷமே குழந்தை பிறக்கும். அது வந்து காளியம்மன் மாரியம்மனோட இங்க இருக்க ஒரு மிகப்பெரிய திருவருள்.
இப்போ இந்த மாதிரியான பக்த கோடிகளும் இவ்ளோ பிரச்சனை இருக்கவங்களுமே வந்து இப்ப குழந்தை இல்லாதவங்களுக்கு ஒரு குழந்தை பேர் கிடைக்குது. இந்த மாதிரி மத்த பிரச்சனைகளாலும் கஷ்டப்படக்கூடிய மக்கள் இங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கான ஒரு சொல்யூஷன் அப்படிங்கிறது கிடைக்கும்னா என்ன மாதிரியான பக்த கோடிகள் இங்க வரணும் ஐயா?
ஆமா அம்மா, இங்க பாத்தீங்க அப்படின்னா உடல் ரீதியான பிரச்சனைகள்மா, உடல் ரீதியான பிரச்சனை, வயிறு ரீதியான பிரச்சனைகள், நிறைய பிரச்சனைகள்லாம் இது பண்ணுவாங்க. அப்ப இங்க வந்து மாவிளக்கு போடுவாங்கம்மா. திருவிழா அன்னைக்கு மாவிளக்கு, பச்சரிசி மாவு, நாட்டு சக்கரை, நெய், இது மூணுத்தையும் கலந்து ஏலக்காய் போட்டு அது மூணுத்தையும் கலந்து உருண்டையா பிடிச்சு வயிற்றுல இங்க படுக்க போட்டுருவாங்க. அம்பாளுக்கு நேரா படுக்க போட்டுட்டு வயிற்றுல வாழை இலையை வச்சு அது மேல மாவிளக்கு அதை வச்சு அது மேல நெய் தீபம் ஏற்றுவாங்கம்மா. ஒரு 15 நிமிஷம் படுத்திருப்பாங்க. அதுக்கு பிறகு அந்த பிரச்சனைகள் அவங்களுக்கு தீர்ந்துரும். இது வந்து இந்த தொன்று தொட்டு இங்க நடந்துட்டு.
அதாவது எப்படின்னா 100 வருஷத்துக்கு முந்தி வந்தது. நம்ம திருவாரூர் மாவட்டம் புதூர் கிராமத்தில் திருநெல்லிக்காவலுக்கு பக்கத்தில் புதூர்னு இருக்கு. அதுக்கு வடக்க இந்த அம்பாள் சன்னதி. அங்கேருந்து ரொம்ப பேரும் புகழுமா ரொம்ப எல்லாருக்கும் அருள் பாலிச்சு வந்துருக்காங்க. எங்கள் தாத்தா ரொம்ப இது பண்ணி காளியம்மனை மட்டும் கொண்டு வந்தார். கொண்டு வந்து வச்சு அப்போ வந்து கீத்து கொட்டாவை தான், கீத்து கொட்டாயில் வச்சுருந்து பரிபாலனம் பண்ணிட்டேன். 1977 நான் காலேஜை முடித்து திருவாரூர் காலேஜ் தான் பயின்றேன். அது முடித்ததுக்கும் பிறகு இதே காளியம்மனை நாங்கள் முச்சந்தியில் கொட்டாவை போட்டு வச்சுருந்தோம். இந்த இடத்துல இந்த போஸ்ட் மார்க்கும் பக்கத்தில் காஞ்சி பெரியவர் ஜெயேந்திர சரஸ்வதி சாமிகள் வந்தாங்க. அழைச்சாந்து கொண்டாந்து காட்டணும், இது மாதிரி இருக்குது கோயிலே எறும்புல என்ன சுவாமின்னு. நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு பிடி அரிசி ஒரு பைசா வசூல் பண்ணி நீங்கள் ஒரு 4-5 பேர் சேர்ந்து அந்த அரிசி எவ்வளவு சேருதோ அதை விற்று பேங்கில் ஓப்பன் பண்ணுங்க. அதுக்கு பிறகு கும்பாபிஷேகம் வரும், கும்பாபிஷேகம் நடக்கும். அப்போ நான் சேலத்தில் இருப்பேன். காளியம்மனுக்கு பத்திரகாளி எந்திரபீடமும் மாரியம்மனுக்கு சீதலாதேவி எந்திரபீடமும் வச்சு நான் பூஜை பண்ணுவேன். யாராவது ஒரு நபர் வந்து வாங்கி பண்ணணும் பண்ணணும். 15/9/1977 கும்பாபிஷேகம் நடந்தது. முதல் கும்பாபிஷேகம். அப்புறம் மறு கும்பாபிஷேகம் ஒரு 12 வருஷத்துக்குள்ள பண்ணணும். மூணாவது கும்பாபிஷேகம் பண்ணிட்டோம்.
பண்ணி முடித்தோம். நாலாவது கும்பாபிஷேகத்துக்கு இப்போ நாங்கள் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம்.
காளியம்மனோட முதல்ல இந்த கோவிலை வந்து தொடங்குனீங்க.
ஆமாம், இப்போ வந்து 15/9/77க்கு பிறகு ரெண்டாவது கும்பாபிஷேகம் போது அங்கே நமச்சிவாபுரம் இருக்கு, புதூர் இருக்கு, வடக்க பாலத்துக்கு வடக்க, அங்கே தான் சாமி கெட்டு.
இப்ப எத்தனை தெய்வங்கள் இந்த கோவில்ல இருக்கு?
அங்கே என்னென்ன இருந்ததோ மாரியம்மன், பெரியாச்சு, கழுவுடையான், காத்தவராயன், சின்னான், ஆரியமாலா, சூரியகாந்த், இது அத்தனையும் இங்கே பிரதிஷ்டை பண்ணிட்டோம்.
ம்.
அங்கே என்ன இருந்தோ அதை இங்கே.
இங்க பண்ணுங்க.
ஆமாம், திருவிழாம்போது பங்குனி மாதம் 24ஆம் தேதி ஏப்ரல் 7 அல்லது 6 பூச்சொரியல் மொத மொத வச்சு 77க்கு பிறகு தீமிதியில் ஆரம்பித்தோம். இது வரைக்கும் 47வது வருஷம் பூர்த்தி.
ம்.
47 வருஷம் தீமிதியல், திருவிழா, சாமி புறப்பாடு, தேர், தெப்பம் வரைக்கும் வச்சோம். தெப்பம் இப்போ வைக்க முடியல. இடையில தேர், மஞ்ச விரட்டு இதெல்லாம் பண்ணி அம்பாளை ரொம்ப கொண்டாடி 2 உற்சவமூர்த்தி வார்த்து 2 வாகனமும் செஞ்சு எல்லாமே. கோயிலுக்கு எந்த சொத்து பத்தும் கிடையாது, எல்லாம் வசூல் தான், மக்கள் கொடுக்குற காசு தான். பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணி வச்சாச்சு. இப்போ இந்த நாலாவது கும்பாபிஷேகத்துக்கு அம்பாளுக்கு இந்த திருவிழா முடிஞ்ச உடனே பாலாலயம் பண்ணணும், கொட்டாவை போட்டு தனியாக வச்சு பிறகு எல்லாரும் பணம் தர்றேன்னு சொல்லியிருக்காங்க. பாலாலயம் பண்ணதுக்கு பிறகு திருப்பணி ஆரம்பிச்சோம். பணி 12 வருஷம் முடிஞ்சு இது 14வது வருஷம் முடிஞ்சிச்சு. இந்த திருப்பணி முடிஞ்சு 12 வருஷத்துக்கு ஒரு நாள் கும்பாபிஷேகம் பண்ணணும். 14வது வருஷம் முடிஞ்சிட்டு இதுக்கு பிறகு இப்போ திருவிழா கழிச்சதுக்கு பிறகு பாலாலயம் பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணுறாப்புல முடிவு பண்ணிருக்கோம்.
100 ஆண்டு காலமாக அந்த கோயில் இருக்குங்க. அதில் வந்து தெருவாசிகளில் அப்போ நாங்கள் எங்கெல்லாம் இப்போ சின்ன பிள்ளையா பிறக்காததுக்கு முன்னாடி இது கால்ரா இருந்ததுனால இந்த தெருவாசிகள் சேர்ந்து நமச்சிவாயபுரங்கிற கோயிலிருந்து கொண்டு வந்து பிரதர்சனம் பண்ணாங்க. பண்ணதுக்கப்புறம் ஆண்டுதோறும் சித்திரை மாதம் தான் திருவிழா நடக்கும். அதுக்கப்புறம் 1977 கும்பாபிஷேகம் பண்ணி அதுலேருந்து தொடர்ந்து வழிபட்டுக்கிட்டு இருக்கோம். நாங்கள் ஒரு தெருவாசி மற்றவங்களாம் கலந்துக்கு தான் இந்த கோயிலுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இது விடாமல் செய்கிறோம். இன்னும் சிறப்பு அடையிறதுக்கு அம்பாள் எங்களுக்கு அருள் பொழியணுங்கிற வேண்டிக்கிறேன். அடுத்தது வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இந்த 10 நாள் விஷயத்துலையும் 10 நாளைக்கும் ஒவ்வொருத்தரும் மண்டபப்படியாக செய்கிறாங்க, ஒவ்வொரு வீட்டு குடும்பத்தாரும். அது இந்த கோயிலுக்கு 1977 கட்டும்போது நான்லாம் சிமெண்ட்டு முட்டா 16 ரூபா விற்றுது டால்மியா சிமெண்ட்டு. நான், சமூகம் சாமி, இவங்க அப்பா சந்திரசேகரன் 3 பேர் தான் இந்த கோயிலில் வேலை செஞ்சது. சித்தாளுக்குன்னு சம்பளம் கிடைக்காது. பிடியரிசி அடித்து மத்தியான நேரத்தில் போய் பிடியரிசி எடுத்துகிட்டு வந்து செஞ்சுட்டு மறுபடியும் அதை விற்று சிமெண்ட்டு வாங்குவோம். 2 4 மூட்டை சிமெண்ட் எடுத்தாந்து கொத்தனார் கொடுத்து மறுநாள் வேலை செய்வோம். செஞ்சுவிட்டு மறுபடியும் ஒவ்வொரு நாளும் இதே மாதிரியே பிடியரிசி எடுத்து பிச்சை எடுத்து விற்றுவிட்டு தான் அந்த கோயிலை கட்டினது. சங்கராச்சாரியார் வந்து எங்களுக்கு ஆசி பண்ணிட்டு போனார். அவர் தகடையாரம் மந்திரம் பண்ணி எங்களுக்கு சாமியை கீழே வச்சு கொடுத்தாரு. அதை அப்படி வச்சுக்கிட்டு இருக்கோம். சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்கோம். அதன்படி அவர் கொடுத்த ஆசைப்படி நாங்களும் நல்லா இருக்கணுங்கிறத இறைவன்ட்ட வேண்டிய எல்லா மக்களும் நல்ல விதமாக வாழ்கிறதுக்கு என் மனப்பூர்வமான ஆசைகள்.